அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. வாக்கிய பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஐந்து இருபத்தைந்து மணிக்கு நடைபெறுகிறது. ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும் கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார்கள். வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனைகளும் இன்றி வாழ்வதற்கு எந்த ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்ய வேண்டும், அந்த பரிகாரம் எப்படி செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமையன்று மாலை ஐந்து இருபத்தைந்து மணிக்கு ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. ராகு கேதுவால் வரும் துன்பங்கள் விலக கட்டாயம் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகள் என்னென்ன, என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பது தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியானது இன்றைய தினம் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து இருபத்தைந்து மணிக்கு நடை நடக்கவிருக்கிறது. இந்த பெயர்ச்சிக்கு பிறகுதான் பரிகாரம் செய்ய வேண்டும். ராகு கேது பெயர்ச்சியான பிறகு ஒரு முறை குளித்துவிட்டு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் நவக்கிரக சன்னிதானம் இருக்கும் கோவிலுக்கு சென்று ராகு கேதுவுக்கு தேங்காய் உடைத்து உங்கள் பெயரைச் சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ள வேண்டும். இது ஒரு பொதுப்படியான பரிகாரம். இன்றைய தினம் நிறைய கோவில்களில் இந்த ராகு கேதுவுக்கு சாந்தி பூஜை நடைபெறும், ஹோமங்கள் நடைபெறும். அதில் கலந்து கொள்வதும் நன்மையை கொடுக்கும். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள். இந்த பரிகாரத்தை எந்தெந்த ராசிகள் கட்டாயம் செய்ய வேண்டும்? ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம். இந்த ஒன்பது ராசிக்காரர்களும் ராகு கேது பெயர்ச்சி முடிந்த பிறகு பரிகாரம் செய்து கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். இது தவிர உங்களுடைய சொந்த ஜாதக கட்டத்தில் ராகு கேது பெயர்ச்சியால் ஏதேனும் பாதிப்புகள் வருவதாக இருந்தால் ஜோதிடர்களின் மூலம் உங்களுடைய ஜாதக கட்டத்தை வைத்து பிரச்சனைகள் நீங்கள் அறிந்திருந்தால் அதற்காக பயப்பட வேண்டாம். நாகர் சிலை உள்ள கோயில்களுக்கு செல்லுங்கள். சில இடங்களில் எல்லாம் அந்த நாகர் சிலைக்கு நாமே நம்முடைய கையால் அபிஷேகம் செய்து பூஜை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அரச மரத்தடியில் வைத்திருக்கும் நாகர் சிலைகளை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். உங்கள் கைகளால் அந்த நாகர் சிலைகளுக்கு மஞ்சள் தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நெய் விளக்கு ஏற்றி கற்பூரம் ஊதுவத்தி ஏற்றி வணங்கி வழிபாடு செய்தால் ராகு கேது பெயர்ச்சியின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தொந்தரவும் வராமல் இருக்கும். இது ஒரு பரிகாரம்.
அடுத்தபடியாக ராகு கேதுவால் எந்த தொந்தரவும் வாழ்நாளில் வரக்கூடாது என்றால் காளி, பிரித்யங்கரா தேவி, வராகி அம்மன் போன்ற அம்மன்களை வழிபாடு செய்வதும் சிறப்பான பலனை தரும். இது கூட உங்களால் செய்ய முடியாது என்றால் கவலையே படாதீங்க. தினமும் விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். விநாயகரை வழிபாடு செய்து வர ராகு கேதுவால் எந்த தொந்தரவும் உங்களுடைய வாழ்க்கையில் வராது. அதிலும் குறிப்பாக ஒரு வெள்ளருக்கு விநாயகரை வாங்கி வீட்டில் வைத்து வழிபாடு செய்ய ராகு கேது கொடுக்கும் துன்பங்கள் குறையும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது.
இந்த பதிவின் மூலம் இந்த வருடத்தின் ராகு கேது பெயர்ச்சியால் பாதிக்கக்கூடிய ஒன்பது ராசிக்காரர்கள் பற்றியும் அவர்கள் எந்த எளிய பரிகாரங்களை செய்து ராகு கேது பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட முடியும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த எளிய பரிகாரங்களை செய்து நீங்கள் சிறப்பாக வாழ எங்களது வாழ்த்துக்கள். வேறு ஒரு சிறப்பான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.